சீமானை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. சீமான் வந்து என்னவா பண்ணியிருக்காரு? தமிழன் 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 சொல்லி சொன்னார்ல, தளபதி ஒரு தமிழன். தமிழனுக்கு எதிராக மக்களே, தமிழனுக்கு எதிராக சதி செய்கிறான் சீமான். சீமான் ஒரு துரோகி. திமுக கிட்ட போய் பணம் வாங்கிக்கிட்டு பச்சை துரோகியா பணம் வாங்கிட்டு வந்து செயல்பாடு செய்கிறான். அந்த தயவு செஞ்சு மக்களை இனிமேல் தமிழன் தமிழன் சொல்லிட்டு சீமான் பேசுகிறத யாரும் நம்பாதீங்க. அவன் பணத்துக்காக வேலை செய்கிறான், அவன் சுயநலத்துக்காக வேலை செய்கிறான். அவனை தயவு செஞ்சு சீமானை யாரும் நம்பாதீங்க. மக்கள் நம்ப தயாரில்லை. எங்களோட ஓட்டுங்க தளபதி, நாங்கள் பார்த்து போட்ட ஓட்டால் தான் அந்த 7% 8% சீமான் வாங்கினது. இந்த தடவை பாருங்க, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சீமான் தலை குனிய வைப்போம்.
இந்த வாட்டி 2% தாண்ட மாட்டார்.
எங்களோட மொத்த தமிழகமும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடணும். தமிழக வெற்றி கழகத்தை தான் செயல் 2026 சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை மாற்ற முடியாது.
2026ல விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் தான்ப்பா வருவார். 2026 மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வர வருஷத்துலேயும் அவர் மட்டும்தான் வருவார்.
என்ன காரணம் அப்படி சொல்றதுக்கு?
அவர் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வர்றாரு. அவர் தான் வரணும். நாங்கள் அவரை தான் வர வைப்போம்.
என்ன உங்களுக்கு விஜய் கிட்ட ரொம்ப பிடிக்கும்?
கொரட்டூர் ஊராட்சி 3வது வார்டு ஏடிஎம்கே கிளை செயலாளர்
அவர் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே. இப்போ மக்களுக்காக சேவை செய்ய வரேன்றாரு.
அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்.
சரி வரட்டும், நாங்கள் அவரை வர வைக்கிறோம்.
அண்ணா ரொம்ப நன்றி.
கரூர் விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர விமர்சனம் வருது, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ம்.
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமும் நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ண காரணம்?
ஆமாம், அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து எப்படி அவர் பேரை கெடுக்கிறதுக்காக அது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் நம்பவே இல்லை.
ஸோ அதனால வந்து இன்னும் விஜய் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
அவருக்கு தான். ஆமாம்,
மக்கள் என்னக்கா சொல்றாங்க இப்போ ஓட்டு கேட்க போறதுக்கு நீங்க வேலை செய்யும் போது மக்கள்
அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க எல்லாமே. விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் நாங்கள்.
இப்போ வெற்றி வந்து விஜய்.
அவருக்கு தான். ஆமாம், என்ன பண்ணுறது, புதுசாக யாருன்னா வந்தால் நல்லது செய்ய வந்தால் எதிர்க்கிறது தானே வேலையே. அதை தான் அவங்க பண்ணுறாங்க. ம்.
மாவட்ட மகளிர் அணி அக்கா சுவாதி அவர்களின் டீம் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
அவங்க இவ்வளோ நாள் வச்சு என்ன பண்ணாங்க? நாங்கள் இதை பண்ணுறோன்றாங்க, அதுக்கு வேறு மாதிரி சலுவும் காட்டிடுறாங்க. ஒரு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறாங்க, பஸ் ஃபார் ஏற்றிடுறாங்க. அதே போல் காய்கறி இதெல்லாம் விலை ஏற்றிக்கினே போகிறாங்க. ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தா அதுக்கு ஏற்ற மாதிரி வேறு இதுவில் அவங்க காட்டுறாங்க.
மாவட்ட மகளிர் அணி தலைவி அக்கா சங்கீதா அவர்களை பூந்தமல்லி மேற்கு ஒன்றியம் மற்றும் திருமழிசை நகரம் மற்றும் கொரட்டூர்.
ஆமாம், அவர் வந்தால் நல்லா செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே போல் செய்வார் அவர். நம்பிக்கை இருக்குது விஜய் மேலே எங்களுக்கு.
இப்போ வந்து திமுக கொடுக்காத எந்த ஒரு நல்ல ஆட்சியை வந்து தளபதி விஜய் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நம்ம இப்போ பார்த்தோம்னா ஊழல் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்திருக்காங்க. தளபதி வந்து கரூரில் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணார் பார்த்தீங்களா? அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேலே 140 ரூபா பாட்டில் வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ என்ன புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த பாட்டிலுக்கு 150 ரூபா 10 ரூபா வாங்குறது இல்லாமல் இன்னொரு ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு வராங்க. அந்த 10 ரூபா எடுத்துகிட்டு வந்து பாட்டிலை ரிட்டன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன்னா, 10 ரூபா எடுத்துகிட்டு வந்து ரிட்டன் கொடுத்துட்டோம்னா அந்த பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்கிறாங்க. யாருமே எந்த ஒரு குடிமகனுமே ஒருத்தங்க வீட்டுக்கு வாங்கி போய் குடிச்சிட்டாங்கன்னா திரும்ப அந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதில்ல. இது வந்து ஒரு ஸ்கேம், இது வந்து ஊழல், மிகப்பெரிய ஊழல். இது எப்படி ஊழல்னா, 4800 கடை இருக்குது. 4800 கடையில் 800 கடை கிட்ட வந்து இன்னும் அந்த இது சிட்டிக்குள்ளே இருக்கிற கடைங்க வந்து 10 ரூபா பாட்டில் ரிட்டன் கொடுக்கறது கொண்டு வரல. மீதி 4000 கடையில் 3000 பாட்டில் ஒரு நாளைக்கு வெளியே போகுது. அதில் 1000 பாட்டில் மட்டும்தான் உள்ளே வருதான். மீதி 2000 பாட்டில் ரிட்டன் வரல. அப்போ அந்த 2000 பாட்டில் எப்படின்னா, உங்ககிட்ட ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுட்டோன்னா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னும் போது 2000 2000 பாட்டில் வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா 4000 கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு 2000 வீதம் வந்து 8 கோடி ரூபா ஒரு நாளைக்கு மட்டுமே ப்ராஃபிட் கிடைக்குது. இது எப்படின்னா மக்கள்கிட்ட வந்து தனித்தட்ட முறையில் திருடுறாங்க. ஒரு 10 ரூபா ஏற்கனவே 150 ரூபான்னு விற்றுருந்தானுங்க, 10 ரூபா மேலே கமிஷன் வச்சு விற்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு 10 ரூபா வச்சு விற்கிறாங்க. இது இது ஒரு மானங்கெட்ட ஒரு ஊழல். இது இது மக்கள்கிட்ட தான், அடிப்படை மக்கள்கிட்ட தான் சுரண்டுறாங்க. இந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சியை தான் 2026இல் தளபதி கொடுக்க வராரு. இந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சி தான் எங்களுக்கு தேவை. இன்ன வரைக்கும் இப்போ இந்த மழை காலத்தில் பாருங்கள், ஒரு ரோடு கூட சரி இருக்காது. இந்த மாதிரி ரோடு பிரச்சனை எதுவுமே இல்லாமல் தரமான ரோடு அமைப்போம், தரமான தண்ணீர் வசதி அமைப்போம். எல்லாருமே இதை ஆண்டாண்டு காலமாக சொல்லின்னு இருக்காங்க. இன்றைக்கும் வேஷ்டி கட்டின்னு இறங்கி மழை தண்ணியில் நிற்கிறாங்க. கேவலமாக இருக்குது. என்ன எத்தனை வருஷத்துக்கு மழை தண்ணியில் வேஷ்டி கட்டி நிற்ப? என் தளபதி வந்து நிற்கும் போது தண்ணியே இல்லாமல் ரோட்டில் வேஷ்டி கட்டி நிற்க மாட்டார். ரோட்டில் எல்லாருமே தரையில் நடந்து போகிற அளவுக்கு சிறப்பான முறையில் ஆட்சி செய்வார். அதுதான் எங்களோட தளபதி அமைக்க போகிற ஆட்சி.
ஏங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், 2026இல் தளபதி மட்டும்தான் முதலமைச்சராக வருவார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகன்னா பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்றைக்கி திமுக ஏமாத்திட்டு தான் வந்து 2021இல் ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த வாக்குறுதியில் பாதி கூட நிறைவேற்றலை. பொய்யான வாக்குறுதி எதுவுமே நாங்கள் கொடுக்க போகிறதே இல்லைங்க. ஒரு அண்ணனாகவும் ஒரு சகோதரனாகவும் ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு தம்பியாகவும் ஒரு பெண்களுக்கு வந்து முக்கியமான ஒரு பாதுகாப்பான ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இதுவில் வந்து தளபதி கண்டிப்பாக இங்கே 2026இல் முதலமைச்சராக தளபதி தான் வருவார்.
திமுக பண்ணாதது எது வந்து தளபதி சரியா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
திமுக என்ன பண்ணாங்க நாங்கள் சொல்கிறதுக்கு? பண்ண மாதிரி எதுவுமே இல்லையே, வெறும் விளம்பரம் தான். எங்கே போனாலும் கேமரா, அப்படி இல்லைன்னா அவங்களே முன்னாடி ப்ரீ பிளான், எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களே முன்னாடியே வந்து பிளான் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு விளம்பரமாக ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக அவங்க நடத்தலாம். வெறும் விளம்பரம் இல்லைன்னா ஒரு குடும்ப அரசியல், இது மட்டும் தான். எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை.
அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி நான் பாக்குறீங்க? ஒரு ஆளை மட்டும் நீங்க வந்து கார்னர் பண்ணாதீங்க.
ஏங்க, இது உண்மையான விஷயங்க. இதை வந்து பொதுமக்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு திரைப்பிரபலம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு உச்ச நட்சத்திரம், அவர் வந்து அவர் வாயால் சொல்லியிருக்கார் பாருங்க. மனசில் இருக்கிறது தான் வாயில வந்திருக்குங்க. இது எல்லாம் மக்களுக்குமே தெரியும். தளபதி வந்து எல்லாரையும் பார்க்க தான் போனார், அவங்க குறைகளை கேட்க தான் போனார். யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சி அவர் மனசில் போல. ஆனால் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கமும் காவல்துறையும் தான் இங்கே கரூரில் நடந்த அந்த வந்து 41 பேருடைய உயிரிழப்புக்கு வந்து பொறுப்பு. அதனால் இதுவே வெளிப்படையாக தெரியுது அவர். அதனால் வந்து நாங்கள் வந்து அஜித் அவருடைய கருத்தை நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விஜய் அவர்களை ரொம்ப மோசமா தற்குறிகள்.
அவரை பற்றி தலைவா, அவரை பற்றி நம்ம இதில் பேசுறதே வேஸ்ட்டு தலைவா.
இல்லை, சீமானை பற்றி பேச வேண்டிய ஒரு காலகட்டங்க. சீமானுக்காக ஓட்டு போட்ட எல்லாருமே இன்னைக்கு யோசிக்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாரையுமே திசை திருப்பி திமுகவுக்கு எதிராக, ஏங்க பாசிச பாஜகவையும் திருட்டு திமுகவையும் நான் எதிர்க்கிறேன்னு சொல்லி தான் சீமா ஓட்டு வாங்கினாருங்க. 8% ஓட்டு வாங்கினார்னா அது இளைஞர்கள் போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு. ஆனால் ஒரு ஒரு நாளும் அவர் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு. அந்த பேச்சிலிருந்தே அவருடைய நிலைப்பாடு என்னன்றது கிளீனாக தெரியுதுல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடெல்லாம் வந்து நாங்கள் தமிழக வெற்றி கழகம் என்றைக்குமே வந்து நாங்கள் வரவேற்க போகிறதில்ல. சீமானை வந்து யாருன்றதை அவரே அவர் முகத்திரையை கிழிச்சுக்கிட்டாரு. அதை பற்றி நம்ம பெருசாக இங்கே சொல்லணுன்ற அவசியமே இல்லை.
அண்ணா ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அண்ணா, தளபதியை பற்றி பேசும்போது சீமானை பற்றி பேசாதீங்கண்ணா, வேணாண்ணா.
இல்ல, அவர் தான் பயங்கரமா
அதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள்ண்ணா அவரு, வேணாம்.
ஏன்னா அதால ஒரு பெரிய ஆள் அவரு.
இல்ல விமர்சனம் அதிகமா வைக்கிறார்.
ஏன்னா அதிகம் அவர் தான் விமர்சனம் பண்றாரு. என் தம்பி நான்
யாரு விமர்சனம்?
அதுதான் பெட்டி வாங்கிட்டு இருக்கிறாருண்ணா.
ஆனா அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவண்ணா அவரு.
ஆனால் பெட்டி வாங்கிட்டு இருக்கிறாரு. இப்போ பொட்டி வாங்குறதுனால தான் அவர் பேசுகிறாரு.
இல்ல, மேடைக்கு மேடை தற்கொலை.
அதுதான் தலைவா, அதுதான்
இல்லை தலைவா, அவர் வந்து
இருங்க இருங்க இருங்க, ஒரு விஷயம்.
அவங்க வந்து சூட்கேஸ் வாங்கிட்டு இருக்கிறாரு.
அவரோட ரெண்டாக பிரிச்சுக்கலாம். திமுக ஆஃபீஸுக்கு போவதுக்கு முன், திமுக ஆஃபீஸுக்கு போவதுக்கு பின்னு ரெண்டாக பிரிச்சுங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் அங்கே போன பிறகு வேறு இருக்கும் அவரோட பேச்சு, அங்கேருந்து போயிட்டு வந்த பிறகு வேறு இருக்கும்.
இதுதான் விஷயம். இப்போ அவர் பேசிட்டே இருக்கிறாருன்னா அது காரணம் என்னன்னா பணம் கொடுக்கறதுனால தான் பேசுகிறாரு.
அப்போ ஏதோ பொட்டி பெட்டி தான் வாங்கியிருப்பார்.
இப்போ ஏற்கனவே நிறைய இந்த சோஷியல் மீடியாலே பணம் கொடுத்து தான் பேச வைக்கிறாங்க. ஆனால் டிவி கேல இருக்கிறவங்க யாருமே அப்படி இல்லை.
கோயம்புத்தூர் மாட்டுறேன்.
முதியோர்கள் யாருன்னா பேட்டி கொடுத்து பார்த்துருந்தா, ஆனால் இவங்களாம் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க.
கொடுப்பாங்க, பணம் கொடுத்தா கொடுப்பாங்க.
அப்போ அவங்களாம் வந்து நீ உங்களை மாதிரி ஆளுங்க இன்டர்வியூ பண்ண சொல்லுவா, பா விஜய் தான்ப்பா வருவார், அவர் தான்ப்பா நாங்கள் போடுவோம் அப்படின்னு துணிச்சல யாருமே வந்து நான் வந்து ஒரு 5 தலைமுறைக்கு போட்டுனுக்கிறேன். ஆனால் யாரும் ஓட்டு போடல. நான் இது அதை எப்படிப்பா நான் சொல்ல முடியும்னுவாங்க. ஆனால் இந்த முறை எல்லாருமே விஜய் தான் போகிறேன், விஜய்க்கு தான் போகிறேன்னு கன்ஃபார்மாக 2026இல் தலைவர் தான் முதல்வர். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம முதல்வர் அவராக தான் இருக்க போகிறாரு. வேறு எதனா புதுசாக கேளுங்க, நாங்கள் பேசுகிறோம்.
ஒரு தவெக தொண்டனா அந்த தளபதிக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு என்ன சொல்றீங்க?
தவெக தொண்டனா தளபதிக்கு ஒன்று சொல்லணும்னா, எங்களுடைய கட்சி பயங்கர ஒரு கட்டமைப்பாக உருவாகிட்டு இருக்குது. எல்லா புரோட்டோகாலும் கரெக்டாக போயிட்டு இருக்குது. இப்போ இன்னும் என்னன்னா பூத் லெவல் இதுவெல்லாம் வேலையெல்லாம் முடியுது. இப்போது இதுக்கான ஆர்கனைசேஷன் வந்து இப்போ இந்த கரூர் பிரச்சனையால் கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு. இது மறுபடியும் தொடர சொல்ல தளபதி இன்னும் பக்காவாக வந்து கட்சியோட வளர்ச்சியை வந்து பக்காவாக கொண்டு போவார். அது எந்த அவருக்கு நம்ம ஆலோசனை சொல்கிற அளவுக்கு நம்ம ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது. மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தான் நாங்கள் வந்து முன்னெடுத்து பண்ணுறோம் கண்டி இங்கே புதுசாக வந்து நான் செங்கலை நட்டேன், இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக தளபதி கையில் எடுப்பார். அதுக்கான போராட்டம் வந்து இந்த பூந்தமல்லி தொகுதியில் பெரும் வாரியான ஒரு மக்களை திரட்டி நாங்கள் பண்ணுவோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கண்டிப்பாக அது பெரிய போராட்டமாக வெளிப்படும். இது நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆதங்கமாகவே இங்கே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எதுக்காகனா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. இதை கண்டு வெக்கப்பட வேண்டிய இந்த சூழ்நிலை தற்பெருமை பேசி ஒருத்தனும் எந்த ஒரு கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு முதலமைச்சரே தம் மாற தட்டிக்கிறாரு. நிர்பயா கேஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டெல்லியில் நடந்தது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நடந்த இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க போகிறாங்க? அப்போ முதலமைச்சர் தானே பொறுப்பேற்றுக்கணும். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, காவல்துறையுடைய செயல்பாடு சரியில்லாதனால தான் குற்றவாளிகள் இன்னைக்கு வந்து தவறு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பேட்டி மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு தம்பிக கூட இனிமே வரக்கூடிய காலத்தில் எல்லா பெண்களுக்கும் முக்கியமான அரணாவும் பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. இதை நாங்கள் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று, தளபதிக்கு நாங்கள் வந்து இது மூலமாக நாங்கள் ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்குறோம். தளபதி எதுக்காகவும் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. தளபதி வந்து ஒரு சிங்கம் மாதிரி, அவருக்கு முன்னாடி வர்றதுக்கு தான் எல்லாருமே அஞ்சுறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. தளபதிக்கு ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் இதில் கரூர் விஷயத்துலேருந்து அவர் வந்து பெருசாக எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கினாரு. திமுக எப்படிப்பட்ட கட்சி, அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றது அவருக்கு தெரியும்.
ஆனால் கரூர் விஷயம் இன்னும் பெரிய விஷயங்களை அவர் கற்றுக் கொடுத்துருக்குது. அதனால் இனிமேல் தளபதி ஒவ்வொரு மூவையும் ஒவ்வொரு செயல்பாடையும் திட்டமிட்டு செஞ்சிட்டு இருக்காரு. அதனால் 2026இல் தளபதி முதலமைச்சராக வந்த பிறகு இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அவல நிலைக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடியலாக ஒரு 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 மாற்றத்துக்கான ஒரு ஆட்சியாக உருவாகும்.